கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்க முடியாது தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் கூட ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உலர்ந்து போன எலும்புகளைப் போல இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் அன்னைக்கு அந்த பள்ளத்தாக்கில் உலர்ந்து போன எதுக்குமே பயன்படுத்த முடியாதுன்னு ஒதுங்கி கிடந்த எலும்பை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடி போய் அதுக்கு சதையை கொடுத்து, நரம்புகளை கொடுத்து, அதுக்கு ஜீவனை கொடுத்து உயிரோடு கூட மகா பெரிய சேனையாய் எழுந்து நிற்க வைத்த தேவன் இந்த நாளில் நம்மளையும் கூட உயிரோடு கூட எதுக்குமே உதவ முடியாத அர்ப்பணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நம்மளையும் கூட தேடி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை உயிரோட மகா பெரிய சேனையாய் எழுந்து நிற்க பண்ணுவேன் என்று சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாய் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட யோனா 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன், பூமியின் தாழ்பாள்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதாயிருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர் என்று சொல்லி யோனா விண்ணப்பம் செய்கிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லிட்டாரு, இந்த மாசத்துல நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு, நான் உங்களை உயிரோடு கூட எழுப்புவேன். ஒருவேளை நீங்க நம்ம நினைக்கலாம், நம்ம உயிரோடு தானே இருக்கிறோம், பின்ன எப்படி அவர் உயிரோடு எழுப்புவேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். நம்ம மாம்சம் உயிரோடு இருந்தாலும் நம்மளுடைய ஆவி ஒருவேளை உயிரற்றதா இருக்கலாம், ஜீவன் இல்லாமல் இருக்கலாம், உலர்ந்து போய் இருக்கலாம், எதுக்குமே பயன்படாமல் இருக்கலாம். அந்த உலர்ந்து போயிருக்கிற அந்த பயனற்று இருக்கிற அந்த இருதயத்தை பார்த்து, அந்த ஆவியை பார்த்து, அந்த ஆத்துமாவை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை உயிரோடு எழுப்புவேன் என்று சொல்லி. இங்கே யோனா விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். யோனாவை குறித்த தேவன் ஒரு தரிசனத்தை வைத்தார், ஒரு நோக்கத்தை வைத்தார். அழிந்து போகிற பாவத்தில் இருக்கிற அக்கிரமத்தில் இருக்கிற அந்த ஜனங்களுக்காய், நினிவே பட்டணத்துக்காய் நீ போ என்று சொல்லி, அந்த ஜனங்களுக்காய் நீ வேண்டுதல் செய், அந்த ஜனங்களுக்காய் நீ போய் பேசு என்று சொல்லி அவங்களோட தவறை உணர்த்து என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு. ஆனால் யோனாவோ பயந்து போய் வேறு வழியாய் போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். தர்ஷீசுக்கு போற ஒரு கப்பல்ல ஏறி படுத்து கொண்டான். ஆனாலும் இவன் நம்ம சொன்ன பேச்சை கேட்கல, இவன் ஒரு பக்கம் போறான், நம்ம சொன்ன வழியில போகல, நம்ம சொன்ன இடத்துக்கு போகல, நம்மளுடைய நோக்கத்தை நிறைவேற்றலை, நம்மளுடைய திட்டத்தை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி யோனாவை தேவன் விட்டு விடலை. எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. ஆனாலும் யோனாவை கொண்டு யோனாவின் மீது வைத்திருக்கிற அந்த தரிசனம், யோனாவின் மீது இருக்கிற அந்த நோக்கத்தை தேவன் நிறைவேற்றும்படியாய் யோனா வேறு வழியாய் போனாலும் கூட யோனா அந்த போன இடத்துல பிரச்சனை கொண்டு வந்து கடல் சீற்றம் வந்தது, சமுத்திரத்தின் மேலே பெருங்காற்று எல்லாம் வந்துச்சு. ஆனாலும் கைவிடாதபடிக்கு தேவன் பாதுகாப்பாய் அந்த பிரச்சனையின் மத்தியிலும் அந்த கடல் சீற்றத்தின் மத்தியிலும் அந்த போராட்டத்தின் மத்தியிலும் தேவன் ஒரு பாதுகாப்பை உண்டு பண்ணும்படியாய் ஒரு மீனை அனுப்புகிறார். மீனின் வயிற்றுக்குள்ள யோனா விழுங்க போன பொழுது, மீன் யோனாவை விழுங்கின பொழுது யோனாவுக்கு உணர்வு வருகிறது. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மளை ஒரு நோக்கம் வச்சிருப்பார், நம்மளை ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. ஆனால் நம்ம வேறு வழியாய் உலகத்தின் பாதையில் உலக வேலைக்காய் உலக காரியங்களுக்காய் நம்ம போகும் பொழுது நம்மளை அழைத்த தேவன், நம்மளை உண்டாக்கினவர், நம்மளை வேறு பிரித்தவர், நம்ம மேலே தரிசனத்தை வைத்தவர், நம்மளை அப்படியே போகாதபடிக்கு நம்மளை இழுத்து வருகிற தேவனாயிருக்கிறார். நமக்கு பிரச்சனை வந்த நேரத்தில், அந்த போராட்டம் வந்த நேரத்தில் பாதுகாப்பை உண்டு பண்ணுகிறவர். அப்படிதான் மீன் முழுங்குச்சு. ஆனால் மீன் வயிற்றில் யோனா துதித்தான், ஜெபித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர் எந்த இடத்துல யோனாவை கொண்டு போகணும்னு நினைச்சாரோ அதே நினிவே பட்டணத்தில் அந்த கரையில் மீனை கக்கும்படியாய் தேவன் கிருபை பாராட்டினார். இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை கொண்டு ஒரு நோக்கம் வச்சிருக்கலாம், ஒரு தரிசனம் வச்சிருக்கலாம். நீங்கள் வேறு வழியாக போகணும்னு நினச்சா கூட ஆண்டவர் இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை வேறு வழிக்கு போக விட மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் உன்னோடு கூட இருக்கிற, உன்னை அழைத்தவர் நான், உன்னை தெரிந்து கொண்டவர் நான் என்று சொல்லி எந்த இடத்துல தேவன் கொண்டு போய் நிறுத்தணுமோ அதே இடத்துல நிறுத்தி மீன் வயிற்றுல பாதுகாத்தது போல ஆண்டவர் இந்த பிரச்சனைகளின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில், இந்த அவமானங்களின் மத்தியில், இந்த வியாதிகளின் மத்தியில் தேவன் ஒரு பெரிய பாதுகாப்பை உண்டு பண்ணி உங்களை உயிரோடு எழுப்பி உங்களை பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.